एआईडीएम के और भारतीय जनता पार्टी के नेताओं ने मिलकर तय किया है कि आने वाला तमिलनाडु विधानसभा चुनाव ए के भारतीय जनता पार्टी और सभी साथी दल मिलकर एनडीए के नाते लड़ेंगे राष्ट्रीय स्तर पर नरेंद्र मोदी जी के नेतृत्व में और राज्य स्तर पर एआईडीएमके के नेता केड़ा पार्टी जी के नेतृत्व तो में लड़ा जाएगा एआईडीएमके के एनडीए गठबंधन का हिस्सा है और लंबे समय तक मोदी जी और महान जयललिता जी ने साथ में मिलकर राष्ट्रीय राजनीति में काम किया है बीजेपी ए के अलायंस ने उनचालीस में से त्रीस लोकसभा सीट जनरल इलेक्शन में जीती थी और अच्छा समाचार लेने के लिए आप सबको यह निमंत्रित किया है आज एआईडीएम के और भारतीय जनता पार्टी के नेताओं ने मिलकर तय किया है कि आने वाला तमिलनाडु विधानसभा चुनाव एआईडीएम के பாரதிய ஜனதா பார்ட்டி தித்தேங்க ஒரு மிக முக்கியமான ஒரு நல்ல தகவலை அறிவிக்கவும் இந்த விழாவை நாங்கள் கூட்டியிருக்கிறோம் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்களும் அஇஅதிமுக தலைவர்களும் ஒன்றாக இணைந்து இந்த கூட்டணியை உருவாக்கி இருக்கிறார்கள் அடுத்து வரப்போகிற ஒரு தேர்தலை என்டிஏ கூட்டணியின் இதர கட்சிகளுடன் இணைந்து நாங்கள் சந்திக்க இருக்கிறோம் இந்த தகவலை உங்கள் அனைவருக்கும் இன்று அறிவிப்பதற்கான கூட்டம் இச்சுனாவ் ராஷ்டிரிய ஸ்தர்பர் நரேந்திர மோடி ஜிக்கு நேற்று ராஜ்யஸ்தர் ஏஐ டி எம் கே கே நேதா கேழா பாடி ஜி கே जाएगा இந்த தேர்தல் தேசி அளவெல் திரு மோடி அவர்களின் சீரிய தலைமையிலும் தமிழ்நாட்டில் ஆகி ஆதிமுகவின் தலைவர் திரு எடப்பாடி அவர்களின் தலைமையிலும் நடைபெற இருக்கிறது एक प्रकार से 1998 से एआईडीएम के एनडीए गठबंधन का हिस्सा है और लंबे समय तक मोदी जी और महान जयललिता जी ने ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு முதல் நம்ம அதிமுகவும் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியை தொடர்ந்து அமைத்து வருகிறது இது ஒரு இயல்பான கூட்டணி அவங்க மேடம் ஜெயலலிதா அவர்கள் காலத்தில் அவர்கள் காலத்திலிருந்து தமிழ்நாட்டில் உள்ள பல இடங்களில் இந்த கூட்டணி போட்டியிட்டிருக்கிறது பிஜேபி AIDM के ने 49 में से लोकसभा सीट जनरल आई डी एम के अलायना मुझे पूरा विश्वास है कि आने वाले दिनों में जो चुनाव होने वाला है वो जनरल इलेक्शन में एनडीए प्रचंड बहुमत हासिल करेगा और तमिलनाडु में फिर से एक बार एनडीए की सरकार बनेगी भारतीय जनता कक्ष अति मेहनत आज अमेरदारी कई बातें मुझे कहनी है मगर मुझे लगता है आप सवाल पूछ ही लोगे तब तो मैं सेशन को क्वेश्चन आंसर के लिए ओपन करता हूं நீங்க நிறைய விஷயங்கள் பேச வேண்டி இருக்கிறது அதற்கு முன்னாடி நீங்க எல்லாம் ரொம்ப ஆவலா இருப்பீங்க நிறைய கேள்விகளை கேட்க வேண்டும் என்று உங்க கேள்விகளோட தொடங்குகிறோம் அதிலேயே எங்க பதில்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைத்துவிடும் அதிமுக ஒரு பாஜ்பா கா ஜோ அலையன்ஸ் கா மத்தியம் மில்கே ராஜ் பனாயங்க சர்க்கார் ஜி ஹம் சாத்தியமே சர்க்கார் பனாயங்க எப்பாடிஜி நேற்று நாங்கள் இணைந்துதான் இங்கே ஆட்சி அமைக்க போகிறோம் அந்த மாதிரி கூட்டணி ஆட்சி தான் நடைபெற போகிறது திரு எடப்பாடி அவர்களின் தலைமையில் தான் இந்த கூட்டணி நடைபெற போகிறது ஒவ்வொருவரா கேளுங்க ஒரு ஒருத்தரா கேளுங்க अगर जीतेंगे तो भाजपा के जो एम एल ए मंत्री बनेंगे क्या पूछ वो हम जीतने के बाद तय करेंगे मैं कोई कन्फ्यूजन छोड़ना नहीं चाहता डीएम के लिए हम एड़ा जी के नेतृत्व में चुनाव लड़ेंगे सर वन आदि इन तीम विधान बुभ विले रुप तेरे एडापाडी अवர்களே சீரிய தலமில் இந்த கூட்டணி அமைகிறது வெற்றிக்கு பிரகமடிவி செய்யும் சார் 1 செகண்ட் சார் சார் வாட் ஆர் த டிமாண்ட்ஸ் தட் ஏரியா கே கேட் டு அலைன்ஸ் வித் बीजेपी தட் NDA டிமாண்ட்ஸ் யார் ஹப் இஸ்ங்க किसका அலைன்ஸ் ஏडीएमகே டிமாண்ட்ஸ் ஏஏडीएमகே கா ਕੋਈ கண்டிஷன் ਨਹੀਂ ஹே ਕੋਈ டிமாண்ட் ਨਹੀਂ சார் जरा बताओ भाई तमिल में, में... ADMK ஓட டிமாண்ட் என்னன்னு அவர் கேட்டதுக்கு ADMK ஓட எந்த விதமான அவங்க டிமாண்டும் வைக்கவில்லை இது வந்து ஒரு இயல்மான இயற்கையான கூட்டணி சார் வாட் அபௌட் ஓ பன்னீர் செல்வம் அண்ட் டிடிவி தினகரன் ஆர் தே ஆல்சோ பார்ட் ஆப் தி NDA ஆர் யூ வாண்டட் a ইউনাইটেড AIADMK சார் AIADMK के इंटरनल अफेयर्स में हमारा कोई इंटरफेरेंस नहीं होगा जहां तक NDA के साथी दलों का सवाल है ஏ பிஜேபி கா தமிழ்நாடு யூனிட் தயக்க அதிமுகவின் தனிப்பட்ட அவங்க கட்சி விடயங்களில் நாங்கள் தலையிட போவதில்லை மற்றபடி தேர்தல் விஷயங்கள்ல அவர் தலைமையில் நாங்கள் எல்லாரும் அமர்ந்து பேசி எங்களுடைய திட்டமிடலை செய்கிறோம் ஆனா என்பயோகி ஹெல்த் और ए आई डी एम के का एनडीए में आना ए आई डी एम के लिए भी बहुत उपयोगी एनडीए को का में में विन -विन में सीटों की संख्या और सरकार बनाने के बाद मिनिस्ट्री का बंटवारा दोनों यूनिट हमारे साथियों के साथ बैठकर बाद में तय करेंगे யாருக்கு எத்தனை தொகுதிகள் என்பதும் வெற்றி பெற்ற பிறகு எப்படி அவங்க ஆட்சியில் பங்கு பெற போகிறார்கள் என்பதெல்லாம் பின்னாடிதான் பேச போறோம் இப்ப அது பேசு பொருளாக இல்லை